குடிநீர் கேட்டு ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம பொதுமக்கள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகில் உள்ள வல்லம்பட்டி கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் பெரும்பாலும் விவசாய தொழில் செய்து வரும் நிலையில் தற்பொழுது பட்டாசு தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இக்கிராமத்தில் கடந்த பல மாதங்களாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும், இது குறித்து பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் பலமுறை தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இந்த கிராமத்தை சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட பொதுமக்கள் முறையாக குடிநீர் வழங்க கோரியும் கிராம நிர்வாகத்தை கண்டித்தும் காலி குடங்களுடன் வல்லம்பட்டி சாத்தூர் செல்லும் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த வெம்பக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் மகேஸ்வரி, நிர்வாகம் மற்றும் 7000 பண்ணை சப் இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் மற்றும் போலீசார் விரைந்து வந்து பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். வெம்பக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் மகேஸ்வரி குடிநீர் பிரச்சினைக்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த வருஷத்துல நாலு தடவை எடுத்திருக்காங்க மொத்தமே. எந்த இதுலயுமே சுவிட்ச் போர்டு இல்லை. எதுலையுமே போகல.
எந்த இதுவும் கிடையாது. நேரடியாக கூட பாருங்க. பொய் சொன்னாலும் நீங்க நேரடியாக பாருங்க.
செய்யல சார். இந்த போன் போட்டா எடுக்க மாட்டாரு. எடுக்க மாட்டாரு. எடுக்கவே மாட்டாரு. காங்கிரீட் போடுறது யார் சார்?
சரிம்மா.
போஸ்ட் சாஞ்சிருச்சுமா.
அம்மா, ஆத்தா இங்க ஆத்தா இங்க பாருத்தா.
சரி, அது நாங்கள் இழுப்பு.
இன்னைக்கு ஒரு நாள் மதியத்துக்குள்ள உங்களுக்கு தண்ணி வரும். சாயங்காலம் லைட் எரியும். ஸ்வீப்பர் கூட்டு வச்சு எடுத்து போடுவாங்க. ரெகுலராக வர்ற மாதிரி பேசுவோம். இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையா இருங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
யாராவது ஒரு ஆள் பேசுங்க.
தண்ணி 18 நாள் ஆச்சு. ஒரு வாரம் என்ன சொன்னாங்க? ஓடையில தண்ணி போகுது, மோட்டர் முங்கி போச்சு, பள்ளத்தில் கிடக்கு மோட்ரு, மோட்ரு ரிப்பேர் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த ஒரு வாரமா ஓட்டு தண்ணி தண்ணி பிடிச்சி நாங்கள் சமாளிச்சுட்டு இருந்தோம். இப்போ மழை நின்று போச்சு. இரு, இரு, ஒரு ஆள் பேசிட்டோம், இருங்க, இருங்க. கரண்டே விட்டு விட்டு வருது.
மோட்டர் சரியில்லை. மோட்டர் ரிப்பேர் பார்க்காம தண்ணி வர மாட்டேங்குது. வாய்க்கால் சரியா அமைக்கல. கரண்ட் வர மாட்டேங்குது. இதுக்கு நீங்க நம்ம என்ன ரெமெடி பண்ணலாம்? எத்தனை நாள் சரி பண்ணலாம்? மோட்டர் இன்னைக்கு மாத்துவீங்க. அம்மா, கேளுங்க. பேசுங்க, கேளுங்க.
எங்களுக்கு தண்ணி இன்னைக்கு வேணும் சார்.
இருங்கம்மா. அதுதான் பேசிட்டு இருக்கேன்.
இருங்க, இருங்க, இருங்க.
மேடம், இந்த அவசரத்துக்கு.